ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய குட்டி vlog வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த vlog பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
காலையில் எந்திரிச்ச உடனே நான் வந்து சீக்கிரமாக தோசை பண்ணிவிட்டு அதுக்கான சட்னியும் சாம்பாரும் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கும்போதே அப்படியே நானும் வந்து சைட் பை சைடாக சாப்பிட்டுடுவேன். சாப்பிட்டு முடித்த உடனே வந்து சந்தைக்கு போகணும். இன்றைக்கி வந்து செகண்ட் ஷிஃப்ட்டு அப்படின்றதுனால சரி சந்தைக்கு வந்து போகலாம் அப்படின்னு வந்து நானும் பாப்பாவும் ஹஸ்பண்டும் வந்து ரெடி ஆனோம். இதில் வந்து பாப்பா வந்து காசு எடுத்து ப அவளோட பாக்கெட்குள்ளே வச்சுக்கிட்டா. ஸோ இன்றைக்கி வந்து காலையிலேயே கட்டிங் பண்ணிவிட்டு வந்துட்டா. ஏன்னா முடி வந்து இப்போது வெயில் காலம் அப்படின்றதுனால முடி வந்து ரொம்ப நீளமாக இருந்ததா, ஸோ வந்து கட்டிங் பண்ணிவிட்டு வந்தாச்சு. வந்த உடனே செருப்பு போட்டுக்கிட்டு வ இருந்தா. நான் வந்து செருப்பு போடுறேன் அப்படின்னா கூட அவள் வந்து கேட்கவே இல்லை. அவங்க அப்பா வேறு வந்து ஹாரன் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க, இன்னும் வரலை அப்படின்னு. காலையிலேயே போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நான் ஏதோ ஒரு ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸாச்சும் வந்து ஸ்டிச் பண்ணலாம் மதியம் ஒரு மணிக்குள்ளே அப்படின்னு தான் நாங்கள் வந்து காலையிலேயே கிளம்பிட்டோம். கிளம்புன உடனே வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் வாங்கிட்டு வந்தோம். என்னென்ன எல்லாருமே தெரியும் இல்லையா, பெரும்பாலும் என்னென்ன வாங்கிட்டு வராங்களோ அதுதான் நானும் வந்து வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் பொருட்கள் அப்புறமா காய்கறிகள் எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். ஆனால் போன உடனே பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் டல்லாக ஆகிட்டா. எப்படின்னா ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சொல்கிற மாதிரியே ஃபேஸ் வந்து வச்சுருந்தா. சரி நானும் வந்து என் என்னென்ன தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். வீட்டுக்கு தேவையான எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். ஆனால் அங்கே வந்து பாப்பாவுக்கு பாப்பாவுக்கு தேவையான ஒரு ஐஸ்கிரீம் அந்த மாதிரி எதுவுமே இருக்கலை. ஸோ வந்து நடந்துட்டு நடந்துட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அப்படியே பைக்கில் போயிட்டே இருந்தோம். போனதுக்கப்புறமா அங்கே வந்து ஐஸ் வந்து இருந்தது. சரி வந்து பாப்பாவுக்கு வாங்கி கொடுக்கலாம், இது வந்து நைன்டிஸ் கிட்ஸ் ஐஸ் அப்படின்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா. ஸோ இது வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது நாங்கள் வந்து நிறையவே சாப்பிட்டிருக்கோம். ஸோ இது வந்து வாங்கி கொடுத்தேன், பாப்பாவுக்கு வந்து வாங்கி கொடுத்தேன். அவள் வந்து அவள் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு வந்தா, எனக்கு கொடுக்கவே இல்லை. ம எப்படியோ வந்து வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. சின்ன பாப்பா எங்கே அப்படின்னு தானே கேட்குறீங்க. அவள் வந்து பாட்டிக்கிட்டே இருந்தா, அவள் பாட்டிக்கிட்ட. சரி வந்த உடனே இவள் வந்து படுத்துட்டா, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு போல். சரி நானும் வந்து ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்ததெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அவங்க பாட்டிக்கு வந்து வெத்தலை பாக்கு வந்து வாங்கிட்டு வந்தேன். எங்களோட பாட்டிக்கு வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்தது வந்து எடுத்துகிட்டு போய் கொடு பாப்பா அப்படின்னு வந்து பெரிய பொண்ணை வந்து சொன்னேன். அவள் வந்து நான் போக மாட்டேன் அப்படின்னு வந்து திமிராவே படுத்துட்டு இருந்தா. சரி சின்ன பாப்பாவுக்கு சொன்னதும் அவள் போய் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு கிளம்பிட்டா. அவள் எடுத்துகிட்டு போகிறா அப்படின்னு பார்த்ததும் பெரிய பொண்ணு வந்து நானே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு அழுக. ஸோ நான் என்ன பண்ண முடியும், ஃபஸ்ட்டு சொன்னது பெரிய பாப்பாவுக்கு தானே, அவள் போகலைன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு, நீ வேண்டாம் நீ போ அப்படின்னு சி இவகிட்டயே கொடுத்துட்டேன். ஏன்னா இவளும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா இல்லையா. ஸோ வந்து இவளுக்கிட்டேயே கொடுத்துட்டேன். அவளும் எடுத்துகிட்டு போய் குடுகுடுன்னு வந்து நடந்துட்டு போய் எடுத்துகிட்டு போய் கொடுத்தா.
உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி குட்டீஸ் வந்து இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்படி தான் அவங்க வந்து சேட்டைகள் பண்ணுவாங்க. எல்லா குட்டீஸும் இந்த மாதிரி தான் வந்து சேட்டைகள் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி குட்டீஸ் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இன்னும் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். எடுத்துகிட்டு போய் அவங்க பாட்டிக்கு வந்து கொடுத்துட்டு வந்துட்டா. குடுகுடுன்னு ஒரு ஒரு நிமிஷம் கூட வந்து அவ இருக்கலை. ஏன்னா காலையிலேருந்து என்கிட்ட இருக்கலை இல்லையா? ஸோ வந்துட்டா. கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி அளவில் ஆயிடுச்சு. இப்போ வந்து அவளை தூக்கிக்கிட்டே இருந்தால் அவள் வந்து போகவே இல்லை மறுபடியும் பாட்டிக்கிட்ட. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து கால் பண்ணியிருந்தாங்க. எதுக்குன்னா தக்காளி அதுக்கப்புறமா மேங்கோ எல்லாமே பிச்சு கொடுத்துருக்கேன் அப்படின்னு கால் பண்ணியிருந்தாங்க. அவள் போகவே இல்லை. சரி சமாதானம் படுத்தலாம் அப்படின்னு இவ வேற ஒரு ஒரு சைடு வந்து உம்முன்னு இருந்தா. யார்? பெரிய பொண்ணு. அவள் வந்து ஒரு மாதிரியாக கோபத்தில் வந்து உட்கா உட்காந்துட்டு இருந்தா. சரி நீ போய் சமாதானப்படுத்து, அக்காவை கூப்பிடு அப்படின்னு வந்து அவளை அனுப்பிச்சி அதுக்கப்புறமா அவளும் வந்து அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு போனாள். நானும் வந்து பாப்பா வந்துட்டுருக்கா பாரு அப்படின்னு சொன்ன உடனே அவளும் வந்து கூப்பிட்டுக்கிட்டு ரெண்டு பேருமே விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த டைமில் பார்த்து நம்ம போகலாம், தக் தக்காளி வந்து ரெண்டு பேக் ரெண்டு பை வந்து பிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து ரொம்ப தூரமாக இருக்கும், தூக்கிட்டு வர முடியாது அப்படின்னு வந்து கூப்பிட்டுருந்தாங்க அம்மா. சரி போகலாம் அப்படின்னு வந்து போனோம். ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ஏசியில் ஃபேனில் இருக்கிறத விட எவ்வளோ வெயில் இருந்தாலும் இந்த மாதிரி மரங்கள் நிறைய இருக்கிற இடத்துல இருந்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வெயில் அப்படின்றது தெரியாது, வேர்க்கவும் வேர்க்காது. கண்டிப்பாக இது வந்து உண்மையான ஒரு விஷயம். நம்ம வந்து எவ்வளோ வெயில் இருந்தாலும் இந்த மரங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மரங்கள் நிறைய இருக்கிற இடத்துல நம்ம கண்டிப்பாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த வெயில் வந்து தெரியாது. சில்லுன்னு காற்று, ரொம்ப இயற்கையான இயற்கையை வந்து ரசித்த ஒரு நிம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் வந்து இயற்கையை ரசித்த அளவுக்கு நான் வந்து அந்த அந்த ஸ்டேஜில் வந்து இருந்தேன். ஸோ அம்மாவும் வந்து தக்காளி பிச்சு கொடு பிச்சுட்டு ரெண்டு பை எடுத்துகிட்டு வந்துட்டோம். வந்துட்டு வந்த உடனே ஒரு பதினொ ப பத்தரை மணி பத்தே முக்கால் வந்து இருக்கும். சரி வீட்டில் வந்து கஞ்சி வந்து பண்ணு, நான் வந்து த மேங்கோ இருக்கு இல்லையா, மாங்காய் பச்சடி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து கஞ்சி பண்ணிவிட்டு மேங்கோ பச்சடி பண்ணாங்க. மாங்காய் பச்சடி ச அருமையாக பண்ணுறாங்க பண்ணுவாங்க வீட்டில். சரி நாங்களும் அதை நல்லா சாப்பிட்டுட்டு நானும் அம்மாவும் கடைக்கு வந்துட்டோம். வந்து பார்த்த உடனே தங்கச்சி வந்து க்ளீன் கூட பண்ணவே இல்லை. எப்போ பார்த்தாலும் இதுதான் இவளோட வேலையாக போயிருக்கே அப்படின்னு நினச்சிட்டு அவளை நல்லா திட்டிக்கிட்டு வந்து பார்த்தேன். அவள் வந்து நேற்று ஃபுல் பிஸி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ராக் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தா. ரெண்டு மேக்ஸி வந்து அவளே ஸ்டிச் பண்ணியிருந்தா. சரி இது வந்து ஸ்டிச் பண்ணதுனால தான் க்ளீன் பண்ணலையா அப்படின்னு வந்து ரொ ஏன்னா நான் வந்து க்ளீன் பண்ணல அப்படின்னா எப்படி திட்டுவா, அதுவே அவள் மட்டும் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு பேர் இருந்தாலே கொஞ்சம் சண்டை வரதான் செய்யும் போல். அதுவே ஒருத்தரே வந்து ம கடையை வந்து மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரி சண்டை வராது இல்லையா.
ஸோ அவள் வந்து ஏற்கனவே லைனிங் கூட அட்டாச் பண்ணி வச்சுருந்தா. நாலு ப்ளவுஸும் லைனிங் அட்டாச் பண்ணி வச்சுருந்தா. சரி, அவள் வரதுக்குள்ளே நானே க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ப்ளவுஸை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் வந்து எந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே வந்து ப்ரௌன் கலர் நூல் வந்து இருந்தது. சரி, அதுவே நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு எடுத்துட்டேன். அம்மா வந்து எல்லா ப்ளவுஸ்க்கும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு லேஸ் வந்து தனியாக வச்சுட்டாங்க. இது வந்து சிம்பிள் ப்ளவுஸ் தான், ஆனாலும் ஒரு பார்டர் வந்து வைக்கணும், நீ வந்து பைப்பிங் வைக்கக்கூடாது அப்படின்னு அம்மாவோட ஆர்டர். சரி, என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து ப்ரௌன் கலர் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா பத் பதினொன்று முப்பத்தி நாலு. எப்படி இருந்தாலும் ஒரு மணி நான் வந்து மறுபடியும் வீட்டுக்கு வரணும் இல்லையா? ஒரு மணிக்குள்ளே மூணு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு நம்பிக்கையில் உட்காந்தேன். பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ப ப பன்னிரெண்டு மணிக்கு எப்போவுமே ஒரு இருபத்தி அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா முப்பது நிமிஷம் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துடுவேன். அந்த நம்பிக்கையில் வந்து ஸ்டிச்சிங் பண்ண ஆரம்பித்தது தான். என்ன ஆச்சு அப்படின்னு கடைசியில் வந்து சொல்கிறேன் ட்விஸ்ட்டு. ஸோ இந்த விலாக் வந்து உங்களுக்கு நான் எப்படி சொல்லியிருக்கேன் அப்படின்னு எனக்கே தெரியல. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோஸ் வந்து எடுத்திருக்கேன். இன்னும் இல்லை நீங்கள் வந்து இன்னும் கிளியராக இருக்க எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து எடுக்கிறேன். உங்களோட ஃபீட்பேக் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள், எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க, இது வரைக்கும் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஃபீட்பேக் மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு வந்து இன்னும் மோட்டிவேட்டடாக இருக்கும், சரிங்களா? இப்போது வந்து நான் இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு எப்படி இருந்தாலும் ஒரு மூணு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டேன் அப்படின்னா தங்கச்சி வந்து ஹூக்கு வந்து போட்டுடுவா. அந்த மாதிரி போட்டுட்டா அப்படின்னா சாயந்தரமே அவங்களுக்கு கொடுத்துட்டு மணி வந்து வாங்கிக்கலாம். நான் அப்படி தான் இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பார்த்தீங்கன்னா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து இப்போவே சொல்லட்டுமா? சரி, என்னாச்சுன்னா இது வந்து மு முக்கால்வாசி ஸ்டிச் பண்ணேன் இல்லையா, ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணும்போது கரண்ட் வந்து கட் ஆயிடுச்சு. இந்த டைமில் மழை வரும் இல்லையா, மழை வர டைமில் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது கரண்ட் இருக்குமா இல்லையா அப்படின்னு. கண்டிப்பாக கரண்ட் வந்து இருக்கவே இருக்காது. எப்போ போகும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ கரண்ட்டு கட்டாக அது கூடவே வந்து நூல் கட் ஆகிட்டே இருந்துச்சு. இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நூல் வந்து அப்பப்போ கட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்ன தான் பண்ணுறது, நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நூல் கட்டாச்சுன்னா நம்ம வந்து நூல் நல்லா இருக்கிறத வந்து வாங்கி போடணும். ஸோ இது வந்து கொஞ்சம் பழசாக இருக்கிற மாதிரி இருந்தது எனக்கு ஃபீலிங், எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து இருந்தது. தங்கச்சியை லைனிங் அட்டாச் பண்ணதுனால ஒரு முப்பது நிமிஷத்தில் நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு தான் உட்காந்தது. பார்டர் வச்சுட்டு எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணும்போது கரண்ட் வந்து கட் ஆயிடுச்சு. சரி, என்ன பண்ணுறது அப்படின்னு அடுத்த வேலைகள் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னால சரி என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து ஒரு ஒரே ஒரு நேற்று வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டிருந்தேன் இல்லையா, அந்த ப்ளவுஸும் அப்புறமா இந்த இப்போது தைச்சிட்டு இருக்கிற ப்ளவுஸும் ஹூக் வந்து போட்டுட்டேன். ஹூக்கு போட்டுட்டு கொஞ்ச நேரம் மொபைல் நோண்டிக்கிட்டே இருந்தேன். என்ன பண்ணுறது, அம்மாவும் தங்கச்சியும் வந்து வீட்டில் தாத்தா கூப்பிட்டாங்க அப்படின்றதுனால அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிருந்தாங்க. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து அப்படியே ஒரு பன்னிரெண்டு ம பன்னிரெண்டரை மணி வரைக்கும் உட்காந்துட்டு இருந்தேன். சரி வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு, என்னம்மா பன்னெண்டு மணிக்கு போனது கரண்ட்டு, இன்னும் உட்காந்துக்கிட்டே இருக்க, கடையிலேயே இருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. சரி நான் வந்து சரி வந்துடுறேன், வீட்டுக்கு வந்துடுறேன் இருங்க அப்படின்னு வந்து கால் பண்ணி சொன்னேன். சொன்ன உடனே கரண்ட் வந்துடுச்சு. என்ன பண்ணுறது, நமக்கு எதிர்மறையாக தான் எப்போவுமே நடக்கும் இல்லையா. வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு இருக்கும்போது கரண்ட் வந்துடும். க கரண்ட் வராது, நான் கரண்ட் வரும் இங்கேயே உட்காந்துட்டு காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு அப்படின்னு இருந்து இருந்தேன் அப்படின்னா கரண்ட் கண்டிப்பாக வராது. நிறைய எதிர்மறையான ஒரு சம்பவங்கள் தான் எனக்கு நடக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தான் நான் வந்து வீட்டில் சொல்லிட்டேன், சரி வரேன், கரண்ட் வரல, இன்னும் ஆஃப் அன் ஹவர் இருந்து நான் என்ன பண்ண போகிறேன், எப்படி இருந்தாலும் ஆஃப் அன் ஹவரில் வந்துடும் வந்துடணும் இல்லையா வீட்டுக்கு, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். பாருங்கள், இந்த ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்படியே வந்து கட் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு மிஷின்னு. ஸ்டாப் ஆன ஆன உடனே நான் வந்து எடுத்து வச்சுட்டு டைம் வந்து பார்த்தா பன்னிரெண்டு மணிக்கு இன்னொரு அஞ்சு நிமிஷம் வந்து இருந்தது. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு தான் ஹூக்கு ஐ பட்டன் எல்லாமே போட்டுட்டு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்த ஒரு ஒரு இருபது நிமிஷம் அந்த மாதிரி இருந்தேன். கா வீட்டிலேருந்து கால் வந்துச்சு இல்லையா, கால் வந்த உடனே நான் வந்து சரி போகலாம் அப்படின்னு அம்மா கதவை சாத்திட்டு ஒரு கால்வாசி வந்து கதவை சாத்திட்டேன். பார்த்த உடனே நான் வந்து லைட் எதுவுமே ஆஃப் பண்ணல போல், ப்ளூடூத் வந்து போட்டிருந்தேன் இல்லையா, அதை வந்து சவுண்டு வந்துச்சு. ஐயோ கரண்ட் வந்துருச்சா அப்படின்னு வந்து தூக்கி விட்டுட்டு மறுபடியும் க கடைக்குள்ளே வந்தாச்சு. வந்துட்டு ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணிவிட்டு இன்னொரு ஆஃப் அன் ஹவர் இருக்குது, நான் ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு வரேன் அப்படின்னு ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணி சொல்லிவிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது. ஸ்லீவ்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி சைடில் எல்லாமே ஸ்டிச் பண்ணிவிட்டு நாட் வந்து வச்சுட்டு அதுக்கான ஒரு டிசைன், சிம்பிள் டிசைன் தான், சிம்பிளாக வந்து not design வந்து வச்சுட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு ஒரு மணிக்குள்ளே ஆயிடுச்சு. இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு பன்னிரெண்டு நா நாற்பதோ ஐம்பதோ வந்து ஆச்சு. கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் வந்து அம்மா தங்கச்சி கூட வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தோம். இந்த விலாகில் நான் வந்து என்ன சொல்ல வரேன்னு எனக்கே தெரியல, ஏன்னா நடந்தது எல்லாமே சொல்லிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிற டைம் வந்து இருக்கும், எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு ஏதோ ஒரு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவராவது உங்களுக்கு வந்து டைம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி இல்லைக்கா எனக்கு வந்து அந்த மாதிரி டைமே கிடைக்காதுப்பா, நீ என்ன இப்படி எப்போ பார்த்தாலும் இப்படி சொல்கிறியே அப்படின்னு கேட்டிங்கன்னா யோசிச்சு பாருங்கள். நமக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை ஃபுல்லாகவும் நம்ம வந்து வேலையை தான் பார்க்குறோமா, இல்லை நடுவில் ஏதாவது வந்து ரெஸ்ட் வந்து ரெஸ்ட் அப்படின்னா ஏதாவது அரட்டை அடிக்கிறது, மொபைல் பார்க்குறது, அந்த மாதிரி ஏதாவது வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோமா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி எதுவுமே இல்லை, நான் ஃபுல் ஒர்க்கு தான் பண்ணிகிட்ருக்கேன், வீட்டில் இருந்தபடியே எவ்வளோ வேலைகள் பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்கிற ஆளாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்கான டைம் ஒதுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏன்னா வீட்டு வீட்டில் இருக்கிற வேலைகளை பார்க்குறதுக்கே கேர்ள்ஸ்க்கு வந்து ரொம்ப அது அதுவே ஒரு வேலையாக இருக்கும் இல்லையா? அதுக்கு நடுவில் இந்த வேலைகளும் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தான் அது டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாச்சு. டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணிக்கு ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், சம்திங் இருக்கும். ஸோ நானும் இதை அயரன் பண்ணணும். இதை அயரன் பண்ணாமல் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா அந்த பார்டர் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாத மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. உங்களுக்கும் அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது வந்து இன்னும் பார்த்தீங்களா இன்னும் ஆறு நிமிஷம் இருக்குது. ஸோ இது வந்து அதுக்குள்ளே அயரன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண வேண்டியது வந்து க்ரீன் கலர் ஸ்டிச் பண்ணிடலாம். மதியம் வந்து ஒரு மணிக்கு வந்துட்டு க்ரீன் கலர் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டேன். போயிட்டு வந்துட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.